ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடை வைத்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மழைக்காலம் வந்துருச்சுன்னா நிறைய பேர் சோர்ந்து போயிடுவாங்க. கேட்டால் வியாபாரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. மழைக்காலத்திலையும் நல்லா வியாபாரம் பண்ணலாம், அது எப்படி அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்குங்க. அதாவது எந்த பொருளை எங்கே வாங்குறது, fancy shop fancy item எங்கே வாங்குறது, ஸ்டேஷ்னரி எங்கே வாங்குது, அண்டு கிஃப்ட் எங்கே வாங்குது, டாய்ஸ் எங்கே வாங்குது, ஹோம் அப்ளைன்சஸ் ஐட்டம்ஸ் எங்கே வாங்குறது, எப்படி வியாபாரம் பண்ணுறது, எவ்வளோ பர்சன்டேஜ் வைக்கிறது, ஸோ கடை எப்படி அரேஞ்ச் பண்ணுறது, என்ன மாதிரியான திங்ஸ் எல்லாம் வாங்கி வைக்கிறது அப்படின்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்குங்க. இதெல்லாம் கற்றுக்கிறது எங்களுக்கு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க. புதுசாக வந்து இப்போ இந்த லைனுக்கு வரீங்க, அதாவது ஒரு ஃபேன்சி ஷாப்போ இல்லை ஸ்டேஷன் ஷாப்போ மல்டி ஷாப்போ வைக்கிறீங்க அப்படின்னா நீங்களாம் ரொம்ப கஷ்டப்படக்கூடாது, சீக்கிரமாக எல்லாத்தையும் கற்றுக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட ஒவ்வொரு விஷயத்தை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு கடை வச்சு ரன் பண்ணுறது சாதாரண விஷயங்க கிடையாது. ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்க. கடை வாடகை, அட்வான்ஸு, கரண்ட்டு பில்லு, லேபர்ஸு, ஸ்டாஃபுக்கு ரெண்ட்டு, அண்ட் வாங்குற காசுக்கு வட்டி, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு நடுவில் நம்ம கடையை ரன் பண்ணுறது பெரிய விஷயங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு ஆர்வத்தில் கடை வச்சுறாங்க, அவங்களால மெயின்டைன் பண்ண முடியாமல் சீக்கிரமாகவே கடையை மூடிட்டு போயிடுறாங்க. கேட்டால் நிறைய லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஏதோ கடை வைக்கணும்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு யாரும் வைக்காதீங்க. கடை வைக்க போகிறீங்க அப்படின்னா போல்டாக க நம்மளால் கண்டிப்பாக நடத்த முடியும், சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியும், நம்மளுக்கு சப்போர்ட்டிங் ஆள் இருக்குது, நம்மளால் எல்லாத்தையும் பர்ச்சேஸையும் ஷாப்பையும் எல்லாமே பக்காவாக பார்த்துக்க முடியும் அப்படின்னா வச்சிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாங்க. கடையை வச்சதுக்கப்புறம் யோசித்து யோசித்து ஒவ்வொரு விஷயம் நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரலாங்க. ஒரு சில கடைங்களை பார்த்துருக்கேன், ஆனால் அவனா பூட்டிட்டு போயிட்டு போயிடுவாங்க. வாரத்தில் மூணு நாள் கடையை திறக்க மாட்டாங்க. அவங்க எதுக்கு அப்போ கடையை வைக்கணும்? கடை வச்சா ஒழுங்காக ப்ராப்பராக வியாபாரம் பண்ணுங்கள். ஏன்னா முதல் போட்டிருக்கோம், சும்மா கிடையாது, கடனை உடனே வாங்கி முதல் போட்டிருக்கோம். அப்படின்னும் போது அந்த முதலை எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கண்டினியூஸாக கடை திறந்து தாங்க. காலையில் ஒம்பது மணிக்கு திறக்கிறீங்கன்னா ஒம்பது மணிக்கு திறந்துருங்க, பத்து மணிக்கு நைட் பூட்டுவீங்கன்னா பத்து மணிக்கு தான் பூட்டுங்க. ஸோ அப்படின்னா தான் நம்ம கடைக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து கரெக்டாக வந்துகிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் திடீர் திடீர்னு பூட்டிட்டு போனீங்கன்னா அங்கே வர்ற கஸ்டமர் வந்து கண்டிப்பாக வரமாட்டாங்க. அங்கே போனால் கடை பூட்டிருக்குன்னு சொல்லி இன்னொரு கடையில் வாங்கிட்டு போயிடுவாங்க. நம்மளுக்கு கண்டிப்பாக வியாபாரம் குறைஞ்சி போயிடுங்க. அதனால் பிஸ்னஸ் ஆரம்பிச்சோன்னா போல்டாக நச்சுன்னு சூப்பராக பண்ணுங்கள். கரெக்டாக இருக்கணும். கஸ்டமர்ஸ் எப்போ வந்தாலும் கடை திறந்துருக்கணும். ஸோ அப்படி வியாபாரம் பண்ணால் மட்டும்தான் அந்த கடையை வந்து நல்லா வியாபாரம் பண்ணி பிக்கப் பண்ணி போட்ட காசை எடுக்க முடியுங்க. இது என்னுடைய அட்வைஸ் கிடையாது, தாழ்மையான வேண்டுகோள். ஸோ ஏன்னா வியாபாரம் பண்ணணும்னு நம்ம வந்துட்டோம், வியாபாரம் பண்ணணும், அதில் சம்பாதிக்கணும், குடும்பம் நம்மளுக்கு குடும்பம் இருக்குது, குடும்பத்தை காப்பாற்றணும், வாங்கின காசு வாங்கின வட்டி காசுக்கு வட்டி கொடுத்தாகணும், இன்ட்ரெஸ்ட்டுக்கு நம்ம நிறைய வாங்கியிருப்போம், நிறைய பேர் தண்டலை வாங்குறாங்க, இந்த மந்த்லி இன்ட்ரெஸ்ட் வாங்குறாங்க, நகைகள்லாம் ஒய்ஃபோட ஜுவல்ஸ் எல்லாம் அடகு வைக்கிறோம். ஸோ அப்படின்னும் போது நம்ம எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நம்ம வந்து பண்ணணும். அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து ப்ராப்பராக நம்ம கடை வந்து ப்ராப்பராக வியாபாரம் பண்ணால் மட்டும்தான் கண்டிப்பாக எல்லாத்துலேயும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ மழை காலத்தில் வந்து நம்ம என்னென்னலாம் வச்சா கண்டிப்பாக வந்து அதே பழைய வியாபாரம், அதாவது நம்ம வந்து மற்ற மற்ற ச சீசனில் என்ன வியாபாரம் பண்ணுமோ அதே மழை சீசன்லேயும் கண்டிப்பாக வியாபாரம் பண்ண முடியுங்க. ஸோ அதுக்கு என்னென்னலாம் நம்ம கண்டிப்பாக வாங்கி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பர்லாஸ் எப்போவுமே ஸ்டாக் வச்சுங்க. அம்பர்லா வந்து கண்டிப்பாக விற்கும். திடீர்னு நாலு நாள் மழை அப்படின்னா ஹன் அம்பர்லா வந்து நிறைய விற்குங்க, அந்த டைமில் தேவைப்படும். ஸோ குறைஞ்சது ஒரு ஒரு பாக்ஸ் அம்பர்லா நீங்கள் ஸ்டாக் வச்சுங்க. அதாவது கலரு பிளாக்கு, அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஃபோல்டிங், இது மாதிரி ஒரு சில ஐட்டங்களை கொஞ்சம் கொஞ்சம் கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாக் வச்சுக்கிட்டிங்கன்னா, ஏன்னா அம்பர்லா பிரச்சனை இல்லைங்க. அது வந்து மழையில் தான் விற்கணும் அவசியம் இல்லை, வெயில் டைம்லோட அம்பர்லா விற்கும். அதனால் அம்பர்லா வந்து எப்போவுமே ஸ்டாக் வச்சுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெயின் கோட் ஐட்டங்கள் எல்லாமே விற்கணும்னு அவசியம் கிடையாது. பேசிக்கான ரெயின் கோட், அதாவது பார்த்தீங்கன்னா கவர் டைப்பில் நிறைய வருதுங்க. அதாவது ஹோல்சேலில் வந்து முப்பது ரூபா இருபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஸோ நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கூட பிளாஸ்டிக் டைப்பில் நிறைய டைப் வருது. ஸோ எல்லாம் விற்கணும்னு நம்மளால் முடியலன்னா கூட கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஆறு ஆறு பீஸ் ஒரு ரெண்டு மூணு மாடலில் வச்சோம்னா கண்டிப்பாக வந்து கேட்குறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு நம்ம வந்து கொடுத்துடலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாய் ஐட்டங்கள். பாய் ஐட்டம் வந்து கோரை பாய் வைக்கலாம். அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் பாய் வந்து அதிகமாக விற்கும். ஏன்னா மழை டைமில் வந்து பிளாஸ்டிக் பாய் தான் நிறைய சேல் ஆகும். ஸோ அதனால் வந்து பாய் ஏதாவது ஒரு ஐட்டம் ரெண்டு ஐட்டமாக வச்சுங்க. அப்போ தான் நம்ம வந்து இதெல்லாம் வியாபாரம் பண்ணணும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து பில்லோ. இந்த பில்லோலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்டு கிடையாது. முதல்ல நிறைய போகணுன்னு அவசியமே இல்லை. ஹோல்சேலில் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு நிறைய பில்லோ வெரைட்டிஸ் கிடைக்குதுங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஐட்டம் ஆறு ஆறு பீஸ் நீங்கள் வச்சுக்கோங்க. பில்லோ கெட்டு போகாது, எப்போவுமே நம்மளுக்கு சேல் ஆகும். மழை டைமில் அதிகமாக சேல் ஆகும். அதனால் பில்லோ வந்து கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து நைலான் கயிறு. நைலான் கயிறில் சின்ன ஒரு மூணு சைஸ் எப்போவுமே ஸ்டாக் வச்சுங்க. மழை டைமில் ஜாஸ்தி போகும். அதனால் பார்த்தீங்கன்னா நைலான் கயிறுலாம் வைக்காமல் இருக்கவே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை வந்துச்சுனால இதுக்கெல்லாம் சேல்ஸ் ஜாஸ்தி ஆகிடுங்க. அடுத்ததாக முக்கியமான விஷயம் மஸ்கிட்டோ பேட்டு. மழை டைமில் பார்த்தீங்கன்னா கொசு ஜாஸ்தி ஆகிடும். மஸ்கிட்டோ பேட் கண்டிப்பாக நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் எப்போவுமே வந்து ஸ்டாக் வச்சுங்க. மழை டைமில் அதிகமாக தேவைப்படும். அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு நாலஞ்சு பீஸ் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது தொடப்பு ஐட்டங்கள், க்ளீனிங் ஐட்டங்கள்ஸ் எல்லாமே நம்ம வந்து வச்சுக்கணும். அதாவது தொடப்பு ஐட்டங்கள், மாபு ஐட்டங்கள், ஸ்க்ரப்பர், அதாவது தரை வாஷ் பண்ணுற ப்ரஷ்ஷு, வைப்பர், இதெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே நீங்கள் ஸ்டாக் வச்சுங்க. மழை டைமில் இதெல்லாம் கண்டிப்பாக விற்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மேட் ஐட்டங்கள், மேட்டு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா விற்கிற மாதிரி நிறைய மேட் வச்சுங்க. இருபது ரூபா மேட் வந்து அதிகமாக போகும். இருபது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபாலேருந்து நிறைய வெரைட்டிஸ் வருது. ஸோ பேசிக்கான மேட் வந்து கண்டிப்பாக நீங்கள் வைங்க. அப்படி வச்சா மட்டும் தான் நிறைய போகும். இப்போ இருபது ரூபா மேட்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பத்துன்னு வாங்கிட்டு வராங்க மழை டைமில். அதனால் வந்து இதெல்லாம் ரெகுலராக விற்கும். ஆனால் மழை டைமில் அதிகமாக விற்கும். இதெல்லாம் இப்போ ரெகுலராக எப்போவுமே ஸ்டாக் வச்சுங்க. மழை டைமில் கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பிஸ்னஸ் மழை டைம்லையும் அதே பிஸ்னஸ் நம்மளுக்கு வேணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி ஐட்டங்களை நீங்கள் கண்டிப்பாக ஸ்டாக் வச்சிங்கன்னா தான் அந்த சேல்ஸ் வந்து நம்ம வந்து டேலி பண்ண முடியும். அடுத்ததாக ரொம்ப முக்கியமாக வைக்க வேண்டியது கேண்டில்ஸ். கேண்டில்ஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் ஸ்டாக் வச்சுக்கோங்க. அதாவது திடீர்னு வந்து மழை காலத்தில் ரெண்டு மூணு நாள் கரண்ட்டு கட் பண்ணுவாங்க, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை கூட வரும், மழை வரும், வெள்ளம் வரும், எல்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கரண்ட் இருக்காது. மழை காலத்தில் கேண்டில்ஸ் கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாக் வச்சுங்க. ஒரு சில வருஷம் ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா கேண்டில்ஸ் அவ்வளோ டிமாண்ட் வரும். அதனால் வந்து கேண்டில்ஸ்க்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எப்போவுமே வந்து நீங்கள் ஸ்டாக் வச்சுங்க. ஸோ குட்டி குட்டி கேண்டில் வந்து சின்ன சின்ன கடைங்களே கிடைக்கும். நீங்கள் நம்ம ஃபேன்சி ஷாப்பு இது மாதிரி ஷா நம்ம நம்மள மாதிரி ஷாப்பில் பார்த்தீங்கன்னா பெரிய கேண்டில் எப்போவுமே ஸ்டாக் வச்சுங்க. நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா விற்கிற மாதிரி கேண்டில்ஸ் வந்து நிறைய வாங்கி வச்சிட்டிங்கன்னா எப்போவுமே வந்து நம்மளுக்கு சேல் ஆகும். மழை டைமில் அதிகமாக சேல்ஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து இது மாதிரி ஐட்டங்கள் நீங்கள் வாங்கி வச்சுங்க. ஸோ இப்போ மழை டைமில் என்னென்ன ஐட்டங்கள்லாம் விற்கணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு லிஸ்ட்டு போட்டு இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு அப்படியே நோட் பண்ணிங்க, இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, இல்லை பிரிண்ட் அவுட் கூட எடுத்துங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் கொடுக்குற ஐட்டம் எல்லாமே வந்து உங்கள்கிட்ட இருக்கான்னு பார்த்துங்க. இல்லைன்னா சீக்கிரமாக வாங்கி வச்சுங்க. இப்போ நம்ம வாங்கிக்கிற வாங்கி வைக்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா கெட்டு போகிறது எதுவுமே கிடையாது. எப்போவுமே சேல்ஸ் ஆகக்கூடிய பொருள் தான். அதனால் அது மழை டைமில் தான் விற்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு சில பொருள் மட்டும் தான், அதாவது ரெயின் கோட்ஸு. இதில் இந்த ரெயின் கோட் மட்டும் தான் உங்களுக்கு வந்து மழை டைமில் விற்கும். மீதி எல்லா எல்லா பொருளும் பார்த்திங்கன்னா எப்போவுமே விற்றுக்கிட்டு இருக்க பொருள் தான். ஸோ இதில் ஒன்றும் பெருசாக ஒன்று முதல் முத முடங்கிடாது. ஸோ அதனால் எல்லாமே தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட லிஸ்ட்டை நான் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் என்னென்ன ஐட்டமில் ஆட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, டார்ச் லைட்டில் ஒரு சில மாடல் வச்சுங்க. டார்ச் லைட் சின்ன சின்ன டார்ச் லைட் இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா விற்கிற மாதிரி டார்ச் லைட்டில் வருது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுங்க. அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்ச ப்ளீச்சிங் பவுடரு, ஃபினாயிலு, மங்கி குல்லா, மஃப்ளரு, இது மாதிரி காது பட்டி, இது மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கி வச்சுங்க. இதெல்லாம் எப்போவுமே மழைக்கா மழைக்காலங்களில் நல்லா சேல்ஸ் ஆகும். ஸோ அதனால் குல்லா, மங்கி குல்லா, இந்த மாதிரி காது பட்டி இதெல்லாம் வந்து எப்போவுமே நார்மலாக விற்கிறதா நம்ம. ஸோ இருந்தாலும் அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதெல்லாம் அந்த டைமில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்கி வச்சுங்க. லிஸ்ட்டை ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவையான பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோட எண்டுக்கு வந்துட்டு வீடியோ பிடிச்சிருந்த மாதிரி நம்ம லைக், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. Tata, bye.